அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bala tips corner YouTube சேனலின் அடுத்த வீடியோ பதிவு. இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான கரையை வந்து டைல்ஸ் வீடாக இருக்கட்டும், மொசைக் வீடாக இருக்கட்டும், எந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீடுகளில் உள்ள விடாப்பிடியான கரையை வந்து நம்ம நீக்குவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதே போல் பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா பெயிண்ட் அடிக்கும்போது வீட்டில் பெயிண்ட்லாம் சிந்திருக்கும். அந்த பெயிண்ட்டை வந்து நம்ம எப்படி நீக்கிறது? சில இடங்களை நீக்கிட்டு போயிருப்பாங்க, மற்ற இடத்துல நீக்காமல் இருந்திருப்பாங்க, நமக்கு தெரியாத இடத்துலலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம எப்படி வந்து க்ளீன் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீட்டையும் நம்ம வந்து விடாப்பிடியான கரைகளெல்லாம் மாப் போட்டாலும் போகாது, அந்த மாதிரி கரையெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், பெயிண்ட்டு வீட்டில் வந்து அடித்தாங்க. அடித்து வீடு ஃபுல்லும் கரை கரையாக இருக்குது, பெயிண்ட்டு கரையாக இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். பெயிண்ட் கரையாக இருக்குது உங்களுக்கு. எங்கே பார்த்தாலும் பெயிண்ட்டு கரை தான். என் வீடு ஃபுல்லுமே ஒரே பெயிண்ட்டு கரை தான் உங்களுக்கு. அவங்க க்ளீன் பண்ணானுங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா பண்ணாமல் லைட்டாக பண்ணிட்டு போயிட்டானுங்க. பாருங்கள் எவ்வளோ பெயிண்ட்டுன்னா வீடு பார்த்திங்கன்னா அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பெயிண்ட்டுனால தான் வந்து பாருங்கள், இந்த பெயிண்ட்டு கரையெல்லாம் வந்து சாதாரணமாக தேய்ச்சாலும் போக மாட்டேங்குது. அதுக்கு வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணேன். நான் பார்த்துட்டே இருங்க, இவ்வளோ கரையாக இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பெயிண்ட்டு கரை, சிமெண்ட்டு கரை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. வந்து 4 நாள் பெயிண்ட் அடித்தாங்க. பெயிண்ட் அடித்து வீட்டையே நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதை விட ரொம்ப மோசமாக இருந்தது. அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஓரளவு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ஓ இதெல்லாம் போகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பெட்ரூம் உங்களுக்கு. முதல்ல காட்டினது கிச்சன் உங்களுக்கு. பாருங்கள், இதே மாதிரி தான் வந்து ஹால்லேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதை வந்து இப்போ நான் க்ளீன் பண்ணேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்க பாருங்க, வீடு பார்த்தீங்கன்னா எல்லாம் பெயிண்ட் கரையாக இருக்குது உங்களுக்கு. இது சாதாரணமாக மாப் போட்டால் கொண்டா போக மாட்டேங்குது, ஏதாவது வச்சு தேய்ச்சா கூட போக மாட்டுது. அதுக்கு தான் வந்து ஒரே ஒரு பொருளை பயன்படுத்தி நான் வந்து இப்போ அந்த இதெல்லாம் எடுத்து நீட்டாக இப்போ வந்து இது வந்து ஹால் பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு பெயிண்ட்டு கரையும் கிடையாது.
இப்போ வந்து நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி இப்போ மாப் போட்டேன். நான் மாப் போட்ட எங்கேயுமே ஒரு இது வந்து இது டேமேஜ் ஆன இடம். அதுக்கு வந்து ஒயிட் சிமெண்ட் போட்டு போயிருக்கோம், பூசியிருக்கோம். பாருங்கள், இப்போ இந்த ரூம் பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குது. எந்த ஒரு பெயிண்ட்டு கரையும் எதுவுமே இல்லை பாருங்கள். ஸோ இது எப்படி அந்த முதல்ல காட்டின அது மாதிரி தான் இந்த ஹால்லையும் இருந்தது. பெயிண்ட்டு கரை எல்லாமே இருந்தது. அந்த கரையெல்லாம் நீக்கிட்டு நான் வந்து இதுங்கினேன். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பொருள் தான், ஆசிட் தான். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பட்டை வாங்கிக்கிங்க. ஹார்ட்வேர்ட்ஸ் கடையில் இருக்கும், பைப்பு பெயிண்ட் வாங்குகிற கடையில் இருக்கும். உங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். இதை வச்சு நல்லா அந்த பெயிண்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, சில ஆயில் பெயிண்ட்லாம் போகாது, தின்னர் இருந்தால் தின்னர் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஆசிட் யூஸ் பண்ணேன். ஆசிட் யூஸ் பண்ண வாசி நம்ம மாப் போடுற வாசி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம போட்டது போடாததெல்லாம் சரியாக வராது, அங்கங்கே அப்படி அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்னா அந்த ஆசிட் போட்டு நல்லா க்ளீன் பண்ணேன் நான். இதை வச்சு தான் நல்லா ஆசிட்டை ஊற்றி நல்லா தேய்ச்சி எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டு 2 நிமிஷம் கழித்து திரும்பவும் தேய்ச்சேன். எல்லா கரையுமே போயிடுச்சு உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எப்படி வந்து இப்போ நான் வந்து இது எடுத்த இடம், க்ளீன் பண்ண இடம். இப்போ க்ளீன் பண்ணாத இடத்த உங்களுக்கு காட்டினேன். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறதையும் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது பெயிண்ட் கடை, இது வந்து கிச்சனு பாருங்கள். பாருங்கள், முதல்ல எப்படி இருந்துச்சு, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல உள்ள பெயிண்ட்டை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். ஓகேங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? இதே மாதிரி தான் எல்லா இடமும் க்ளீன் பண்ணணும் இந்த இதை வச்சு. இதே பாருங்கள், இதே மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு சில இது வந்து துரு ஏதாவது ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஏதாவது துரு ஜாமான் வச்சு அந்த இடத்துல சிலிண்டர் வச்சோ இல்லை ஏதாவது ஒன்று எந்த வகையிலையாவது ஒரு துரு வந்திருக்கும். அந்த துரு வந்து மாப் போட்டாலாம் போகாது உங்களுக்கு. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து துரு இந்த இடம். இதுக்கு ஆசிட் ஊற்ற போகிறேன், எப்படி மாறுதுன்னு பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து எவ்வளோ ஒரு பெயிண்ட்டு கரையாக இருந்தது இங்கே எல்லாம் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக எடுத்திருக்கேன்னு நான். இப்போ இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 11 நைட்டு 11 மணி ஆயிடுச்சு. ஒரு 50 ரூபா செலவில் நான் என் வீட்டை வந்து நல்லா ஒரு ப்ளீச் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லணும். பாருங்கள், எங்கேயுமே எந்த கரையுமே இல்லை. இது வந்து பெட்ரூமில் தான் பெயிண்ட்டு கரையெல்லாம் காட்டினேன் நான். அடுத்து வந்து கிச்சன் பாருங்கள், அந்த பெயிண்ட்டு கரை எதுவுமே இல்லை பாருங்கள். எவ்வளோ ஒரு நீட்டாக ப்ளீச் பண்ணிட்டேன் பாருங்கள். ஒரு 50 ரூபா செலவில் ஒரு வீட்டையே வந்து க்ளீன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் கண்டுக்கிட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் அதை ஃபாலோ பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.